பாத்தியா கதறான்.
நிறைய சொல்லினே பார்த்துக்கிறாரு.
கல்யாணமெல்லாம் கிடையாது.
முடிஞ்ச அந்த வார்த்தை உங்க பாட்டி
பிக்கப்பு பிக்கப் எஸ்கேப்.
பாட்டி வாயில இந்த வார்த்தை வருமா?
No marriage, no divorce, no C, no marriage, no கல்யாணம், no divorce. Pickup, drop, escape.
அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு லாடம் கட்டுவாங்க.
எதுக்கு?
எஸ்கேப்னா.
நாங்க என்ன கையை பிடிச்சி இழுத்தோம்? வா வா வான்னு. டேய், கல்யாணம் மட்டும்
பாருங்க குருகுருன்னு.
இங்க பாரு, கல்யாணம் மட்டும் பண்ணிட்டு.
இல்ல இல்ல, அங்க பாரு.
சாமி, அம்மா வாட்டர் கேனுங்க.
ஏய், ஏன்டி என் பையனை சைட் அடிக்கிற?
வாட்டர் can அவளுது.
ஏய், என் பையனை ஏன்டி சைட் அடிக்கிற?
பாரு, இவனை பார்க்காத, இவன் வேஸ்ட்.
ஏய், ஏன்டி அவனை பாக்குற? என் பையனை எதுக்கு சைட் அடிக்கிற?
மானத்தை வாங்காத, வாப்பா அடிச்சு போடுவேன். அங்க பாரு.
வளர்ப்பு சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை.
ஏன்டி பாக்குற நீ? அதை விட.
ஏய், வளர்ப்பு சரியில்லை.
தண்ணி தண்ணி குடி.
மாமான்னா நாங்களாம் அப்படியே சைடு அடிப்போம்.
ஆமா.
இந்த மாமா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்ல.
வாசலா அப்படின்னா என்ன?
வீடியோ எல்லாம் எடுக்கிறியல பாப்பா, அதுட்டு கொடுத்துரு.
ஏய், உங்க வீடியோவுக்கு கண்டென்ட்டே இவங்க தானே. உங்களுக்காக வீடியோலாம் எடுக்கிறீங்க, உங்களுக்காக வீடியோல நடிச்சு கொடுக்குறாங்கல்ல, வலிச்சு கொடுங்க போங்க. இல்ல சுமதி அம்மாவுக்கு ஃபோன் வந்து சொல்லிட்டு போங்க.
அப்ப
அவ தான் ஊட்ட வாங்கிட்டு.
ஏன் எங்க அம்மா?
இல்ல, அன்னைக்கு வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு எவ்வளவு பேச்சு பேசுது. நான் வலிக்க விட மாட்டேன். வலிச்சா வலிங்க, வலி கட்டி போங்க. இல்ல சுமதி அம்மா வந்து வர வச்சு வலிங்க. ஏன் என்ன என் மாமியாருக்கு வேலை இருக்குது, இருக்கணும். கவுசு வர சொல்லி வலிக்கு வைங்க சொல்லிட்டு போதுமா?
எவ்வளவுமே வலிக்க வேண்டாம், நானே செஞ்சுக்கிறேன்.
பயம் பயம்.
டேய்.
அவங்களாம் திட்டுவாங்கன்னு.
சரி வாங்க, டாபிக் வருவோமா?
எங்க பாப்பா, இதுல தண்ணி
நீ வேஸ்ட்.
இப்போ நான் அதான் அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
வரட்டும்ல.
ஏய், அவனை போகாதடி. அவனுக்கு மாத்த வாங்குறீங்க நினைச்சு.
ஏய், செவத்த மாப்பிள்ளை வேணுமா, கருத்த மாப்பிள்ளை வேணுமா? என்கிட்ட ரெண்டு மாப்பிள்ளை இருக்குது, ரெண்டு மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை வேணா, எனக்கு ரெண்டு மாமனுங்க தான்.
இங்க பாரு, ரெண்டு மாமா வச்சிருக்கிற, ரெண்டு மாப்பிள்ளை, ரெண்டு மாப்பிள்ளை. கருவா மாப்பிள்ளை வேணுமா, செவத்த மாப்பிள்ளை வேணுமா?
இவங்களே கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் பேச்ச கேட்டு சீரழிவு பறது பத்துல இனி இவளுங்க பேச்ச கேட்டு சீரழிவு.
கருத்த மாப்பிள்ளை வேணுமா, செவத்த மாப்பிள்ளை வேணுமா? முடிவு பண்ணிக்கோ.
மாப்பிள்ளையே.
என்னம்மா?
கல்யாணம்.
என் பையனை சைட் அடிக்காதடி.
இங்க பாப்பா, இந்தாண்ட கொண்டா இங்க.
என் பையன் மூஞ்சில என்ன இருக்குது? வளர்ப்பு சரியில்லை.
என்னமோ வித்தியாசமா இருக்கேன்னு பாக்குறேன்.
வேண்டாம்.
என் பையன் பிக்கப் டிராப் எஸ்கேப்ல இருக்கிறான், அந்த பிளானிங்ல இருக்கிறான். நீங்க மயக்காதீங்க.
மச்சான் தாக்கி.
அப்படியே அந்த காந்த கண்ணை உருட்டி உருட்டி நீங்க மயக்கிட்டீங்கன்னா நாங்க மயக்கிடுவோம்.
பார்க்காதடி. அவனுக்கு எதுக்கு?
அங்க பாரு.
ஏன்டி அவனையும்
முளைச்சு மூணு இலை விடல, இப்பயே இந்த பார்வை பாக்குது. இதெல்லாம் முத்துன கத்திரிக்காய் ஆயிடுச்சுன்னா.
அக்காவை கட்டிக்கிட அவங்க அக்காவை.
யாரு? அவருக்கே
அவ்வளவுதான், மயிறு பிடிக்கிறதுக்கே நேரம் பத்தாது.
என்னடா சரி மாமியாளுக்கும் மருமகளுக்கும்
இவன் எங்க போய் குடும்பம் நடத்துறது? மயிறு தான் புடிச்சிட்டு சுத்தணும்.
யாராரு?
என் பிள்ளையும் நீங்களும்.
ஆமா, ரெண்டு பேரும் நல்லா அடிச்சுக்குவாங்க.
ஏன் என் பையனுக்கு சத்தியமா நீ கல்யாணம் பண்ணுவ?
என்னது?
கல்யாணம்
சொல்றதுக்கு நான் சொல்றேன்.
இங்க வா சாமி, சாமி எந்த பக்கம் வா.
கல்யாணம் பண்றான். அவங்க பாட்டி துடியா இருக்காங்க, நிச்சயம் பண்ண பாக்குறாங்களாம்.
இப்படி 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 திரும்பிக்கோ.
உங்க பாட்டிட்டு நான் பேசுறேன், எதுக்கு கல்யாணம் பண்றீங்கன்னு.
என்னன்னு?
பிக்கப் டிராப் எஸ்கேப் பேசுறாங்க.
அவ்வளவுதான்.
ஏய், இவங்களெல்லாம் பேச விட்டேன்னா அப்புறம் உனக்கு டைவர்ஸ் தான், டைவர்ஸ்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். காலங்காத்தால காஃபி போடுறதே கள்ளிப்பால தான் போடுவாங்க பாத்துக்கோங்க.
ஆமா, உன்னை அதுக்கு தான் இவங்க பிளான் பண்ணி.
டேய், அதை நீ கல்யாணம் பண்ணி குடிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணாமலே குடிச்சிடலாம்டா.
பண்ணனா ஏதாவது ஒண்ணு பண்ணனா, ஏதாவது வாங்கி கொடுத்தனா, ஏதாவது வாங்கி
நீ பாலங்காலத்துல தாண்டா உன்னை பிடிச்சி தள்ளுறாங்க.
ஏய், நீ எதுக்கு பண்ற?
கொடுத்தனா, ஏதாவது காசு கொடுத்தனா, ஏதாவது மயக்கணும்.
ஏய், நீ மை வச்சுட்ட, நீ மை வச்சுட்ட இவளுக்கு, நீ மை வச்சுட்ட,
ஐயா பார்க்க வந்ததே வருஷ கணக்குல ஏதோ ஒண்ணுதான்.
நீ மை வச்சுட்ட போக்குறோம்.
இங்க பாரு, பாலங்காலத்துல உழுவுற, உளுந்துக்கோ. உளுந்து செத்த இல்ல, கட்டிட்டு செத்தா என்ன, செத்துட்டு செத்தா
பரவாயில்ல.
ஏய் இரு இரு
கட்டிக்கிட்டா என்ன?
தூக்கு போட்டு
ஏய், இரு.
இரு.
செத்தா என்ன, விஷம் குடிச்சு செத்தா என்ன, மொட்டை மாடி குடிச்சு செத்தா என்ன?
ஏய், இருடா. ஏய், மை
என்னமோ சொல்றாங்கடா.
தாலி கட்டுவீல்ல, அப்புறம் பேச்சு கேட்டா டேய்.
இந்த சாமி தண்ணி காட்டு.
ப்ரோ அது எனக்கு வேணும்னே நான் உழுவுறேன் ப்ரோ. நீ தேவையில்லாம போய் உழுவுற ப்ரோ.
அவன் மோதிரம் மாத்திக்குவான், தாலி கட்ட மாட்டான், மோதிரம் மாத்திக்குவான்.
எவ்வளோண்ணா?
ஏ அவர் வந்து பேபிஸ் லவ்ப்பா.
சாகணும்னு முடிவு பண்ணியாச்சு. தூக்கு போட்டு செத்தா என்ன, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தா என்ன?
ஏ அவரெல்லாம் பேபிஸ் லவ்ப்பா. 5 வருஷம்ப்பா. என் மருமவ ஸ்ட்ராங்.
யார் இவரா?
இங்க பாப்பா இங்க.
மை மருமவ MBBS doctor.
அப்படி அப்படி முகேஷை பார்த்து பாரு.
ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை வச்சு பார்த்து வச்சிருக்கிறான்.
2 தானா?
ஏய்,
ரெண்டு தான்,
2 ஏன்னா அவ்வளோதானா?
டன் டன் டன்.
ஒரே மேடையில் ரெண்டு தாலி.
நான் இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
உன்னையெல்லாம் இந்த 10 மாதம் இந்த வவுத்துல சுமந்து பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
தண்ணி காட்டு, தண்ணி காட்டு சாமி, தண்ணி காட்டு, தண்ணி காட்டு அவனுக்கு.
நானே காரி துப்புறேன்.
அம்மா இவன் 10 மாசம் நினைக்கிறல, பையன் நினைச்சிருக்கிறீல்ல, ஒண்ணு கூட லைஃப் லைஃப்ல வேற பையன் சொல்றதுக்கே வெக்கம்.
ஏய் என்னமோ சொல்றாங்க பாரு. ஏய் எந்த கோயிலுக்கு?
நீ எல்லாம் என் பையன் லிஸ்ட்ல இருந்தா உன்னை ரிஜெக்ட்.
காவேரி மாரியம்மன் கோயில் 6 மணிக்கு வர சொன்னாங்க.
வாடா, நானாலும் 4 நம்பர் வாங்கி தரேன் 4 பிள்ளைங்க கிட்ட.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம்.
ஓ போடா,
அப்படி அப்படி திரும்ப, அப்படித்தான் விழுகும்.
ஏய் ஏய்,
ஏறா.
அப்படி வச்சு கம்மிட் ஆகுடா.
எங்க அவன் முகி?
கமிட்டட் ஆகுடா.
இன்னொருத்தன் எங்க?
இல்ல இல்ல, இப்படி இருக்கிற பசங்க தான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி
ஏ கமிட்டட் ஆயு.
அதான் கல்யாணம் பண்றான்.
சீக்கிரமா.
ஏய், இன்னொருத்தன் எங்க?
ஜாலியா இருக்கிறான்.
ஆ
இன்னொன்னு வருமே.
அது வராது, மச்சன் வரமாட்டான்.
மச்சனை மச்சனை மச்சான்
மச்சான் மச்சான்
சாமி டீ போய்
மச்சான்
அவன் நாங்களாம் எங்க மேல அவன் கோவமா இருக்குன்னு அவனே நினைச்சிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறான்.
வாங்கிட்டு வா. டேய் ஏய் பூச்சி பூச்சி டீ வாங்கி கொடு பூச்சி.
மச்சான்ஸ் மச்சான்ஸ்.
டீ கடைக்கெல்லாம் என்ன போக சொல்லக்கூடாது.
சரி, வியாழக்கிழமை கறி விருந்து வாங்க.
காசு கொடு.
வியாழக்கிழமை.
நோம்பிக்கு நாளைக்கு அளவு குத்துறாங்க,
அப்ப நீ நான்
ஏய்
வந்துருங்க சரியா?
ஆமா, நாளைக்கு அளவு நாங்க எங்க குத்துறோமே,
டீ வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, காசு கொடு.
ஏன் நீ குத்துறியா?
இல்ல
ஏ, உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், என்கிட்ட காசு கேக்குறீங்க?
நான் குத்தல, எங்களுக்கு குத்துறாங்கல்ல.
சரி சரி சரி, அப்ப
இது எங்க வீடா?
பரவாயில்ல, அடுத்த மேட்ச் போட்டுக்கலாம்.
வியாழக்கிழமை வந்துரு.
அவ வீடு.
வியாழக்கிழமை வராங்க.
அளவு போடுறத கூப்பிடுவாளா இல்ல கறி விருந்துக்கு கூப்பிடுறாளா?
ஆ வரோம் போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கறி விருந்துக்கு தான் கூப்பிடணும். மாப்பிள்ளைங்களை என்னைக்கும் கறி விருந்துக்கு தான் முதல் அழைக்கணும்.
ஏன்னா வேலை செய்யணும்ல.
ஐயோ எனக்கே வேகுதே. என் பையனுக்கு இன்னைக்கு 4 எலுமிச்சம்பழம் நான் சுத்தி போட போறேன்.
இங்க இங்க
4 முச்சந்தியில
ஏன் தர்பூசணி சுத்தி மண்டையில உடைங்க, அப்பயாவது வந்தாங்கிறான்னு
வாப்பா பாப்பா இங்க.
வந்து ஆயால் மாவுல உட்காருங்க.
தர்பூசணி
அப்ப கூட கண்ணு திருஷ்டி போவாது.
தேங்காய் உடைங்க.
தேங்க விடுங்க, நீ சுத்தி போதும்.
எதுக்கு பிள்ளை என் பையன் என்ன பிள்ளை பண்ணா?
அப்படி அப்படி பண்ணா கூட வைக்கிற கண்ணோட திருஷ்டி போகுமான்னு தெரியலையே. அப்படி கண்ணெல்லாம் வைக்கிறீங்க.
ஏய்
அப்படி என்ன பிள்ளை என்னதான் இருக்கு? நீ வேணா நான் என்ன பொய் சொல்றேனா பாரு.
ஆமாவா, அவளவே பார்த்துட்டு இருக்கான். இவனைதான் கொஞ்சம் பாரேன், இவனையும் கொஞ்சம்.
இவன் வெள்ளையா இருக்கிறான், அவன் கருப்பா இருக்கிறான்.
வெள்ளை மாப்பிள்ளையும் தான் பாரு, கருவா மாப்பிள்ளையும் பாக்குறேன்.
அவனை பார்த்து என்ன பிரயோஜனம்? இவனையாவது பாரு. இந்த மாமா வேணுமா, அந்த மாமா வேணுமா? மூணு மாமா வேணுமா?
இங்கடா இங்கடா ஏய்
டாக்டர் கடி பச்சைக்கிளி பச்சைக்கிளி என்ன பிச்சுக்கிளி.
என்ன சாப்பாடு
கேர்.
பாப்பா? எனக்கு அத்தைக்கு ஆப்பு பாப்பு.
இல்லை சரி அத்தா, இல்லத்தா அத்தா, நான் சாப்பிட்றத என் வயிறு வேணுத்தன்னு சொல்லு.
அத்தைக்கு பாப்பா
வந்ததுக்கு ஒரு குரூப் பிடிக்க வந்ததுக்கு கூப்பிட்டுச்சு, ஒரு
எந்தெந்த கோயில் போனீங்க?
மூணே கோயில் தான்.
மனசை போட்டு தாக்கி தாக்கி
அதான் டைம் ஆயிடுச்சு.
மூணு கோயில்.
தாக்கி வீட்லயும் போட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போனாலும் எனக்கு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி
நம்ம ஃபோன் பண்ணும்போது டைம் என்ன?
வீட்டுல போனா என்ன சொல்லுவாங்க?
விட்டுட்டு
பாட்டி நம்பர் கொடு, நாங்களே பேசுவோம்.
என்னன்னு பேசுவீங்க?
ஏ
ஏன்டி நம்பர் இருக்கு, ஏன் அவன்கிட்ட கேட்கணும்?
ஏய் இல்ல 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 இல்ல, ஏய் என்ன பேசுவோம் ஏது பேசுவோம்லாம் தெரியாது.
இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விடாத.
எங்களுக்கு என்ன ஃப்ளோல வருதோ அந்த மாதிரி பேசிக்குவோம். இல்ல உங்க பாட்டி எப்படி பேசுவாங்களோ
கன்ஃபார்மா உனக்கு நாளைக்கு காலைல மழை கள்ளிப்பாடு தான். நைட்டு போனே ஒரு குத்திடுவாங்க.
இந்தா சாமி, இங்கே இந்தா இந்தா, கொடுத்துருங்க.
ஆனா பேசுவோம்.
பேசுவோம். அது
அது அது வேற டாபிக்.
ஏய் அவங்க பாட்டி எவ்வளோ ஜாலி டைப் தெரியுமா?
ஏ முக்கி, ஏ நைட்டு வாங்கடா, டான்ஸ் ஆடலாம்.
அதெல்லாம் சமஜ டைப்பு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செம்ம ஜாலி டைப்பு. சீரியஸாக இருக்கும் போது சீரியஸாக அந்த வயசுக்கே உண்டான மெச்சூரிட்டி வந்துடும்,
இல்ல இல்ல,
வாடா.
எல்லாம் கலந்து வரும்.
ஆமா அப்படிதான் இருக்கணும்.
ஏ இந்திரா, வா டான்ஸ் ஆடலாம்.
ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய இடத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
எங்க
டீ இருக்கிறேன், டான்ஸ் ஆடலாம் நைட்டு.
ஃபேண்ட் நீயும் நானும் என்ன ஃபேண்ட்டு போடுறோம்?
இன்னைக்கு நைட்டா? நான் காளியம்மன் கோயில்கிட்ட சுத்திட்டு இருப்பேன்.
பேராண்டிக்கு எடுத்த ஃபேண்ட்டும் டீ ஷர்ட்டும் போட்டுட்டு ஏய் இப்படி போஸ் எடு, ஏய் இப்படி போஸ் கொடு, ஏய் இப்படி எடுறா ஃபோட்டோ.
இன்னைக்கு அத்தை, இன்னைக்கு அத்தை எனக்கு வந்து பிஸியா இருக்கிற ஷெடியூல் நாளைக்கெல்லாம்.
கெட்டியா இருக்கிறது இவ்வளவு பந்தாவா சொல்றது உன்னால தான் முடியும். எவ்வளவு வெட்டு தரமா இருக்கிறானுங்க. அது நீங்க ரொம்ப அப்படிங்கிறாங்க, வேலை செய்யறாங்க.
இந்தா இந்தா
ஏண்டி என் மேலையெல்லாம் ஊத்துற?
தண்ணி காட்டு சாமி. நான் கஞ்சனா
நம்ம ரெகுலரா இங்கே இருந்தீங்கன்னா பிஸியா இருப்பாங்க.
பாப்பா இந்தா பாத்துக்கோ, இது பேர் தண்ணி.
என்ன நாளைக்கு என்ன ஒர்க்கு?
வீட்ல இருக்க வச்சுதான் வருவாங்களா?
ஆ ஏன் நாளைக்கா?
நாளைக்கு என்ன ஒர்க்கு?
வெட்டியா ஊர் சுத்துறது.
நாளைக்கு அதான் போயிட்டு கோயில் போயிட்டு சைட்டிங் போட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு.
கோயில்ல நாங்க தண்ணி ஊத்துறோம். எதுக்குதான் இந்த அங்கிள்ஸு தாத்தாஸ் எல்லாம் வராங்கன்னே தெரியல. பொசுக்கு பொசுக்குன்னு குறுக்கு சந்தில புட்டு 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 வரானுங்க. எதுக்கு வரானுங்க?
வேண்டாம் போறீங்க.
அது எதுக்குமா ஏன்ட்ட கேக்குறீங்க எதுக்கு வரான்னு?
உங்க கையெல்லாம்
நீயும் ஒரு ஆம்பளை இனம் தானே, இனம் இனத்தை பத்தி தானே தெரியும்.
நானா போச்சு போறேன்.
நாங்க எதுக்கு போறோம் கோயில் போனா?
இவனெல்லாம் கேளுங்க.
அதான் ஊரை சுத்துறேன்னு சொன்னீங்களே, சைட் அடிக்க போவீங்க.
ஆமா
அதே மாதிரிதான் அவனும் வருவான்.
உங்க பசங்க சைட் அடிக்கிற கூட லாக்கி இல்ல.
நீ சைட் அடிச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கூட கரெக்ட் பண்ண போறது கிடையாது.
நாங்களும் கூட அடிப்போம்.
இதோட கேவலமா இல்லை. டேய் மேல போய் துப்பு.
சொல்லல.
சொல்லு.
இதே சேம் டயலாக் நான் காளியம்மன் கோயில் சந்தையில இருந்து வரும்போது விளக்கேதான் கண்டிப்பா இந்த
நீ சைட்டு இருடே,
இப்படிலாம் டிமோட்டிவேட் பண்ணக்கூடாதுமா.
டயலாக் சொல்லியிருப்பான் நான் சொன்னேன்.
நீங்க தான் என்ன பண்ணணும்?
சைட் அடிச்சு என்ன பிரயோஜனம்? ஒருத்தி நம்பர் இல்லை, ஒருத்தி கரெக்ட் பண்ணல. என் பையனுக்கு கம்பெனி, என் பையனை ரெண்டு
நான் தான்
ஹாய்
போட்டான்.
சொல்றேன்ல, இங்க பாருங்க
ஏய் ஹாய் பாய் சொல்றேன்னா வந்துட்டே இருக்கணுமா?
அவ்வளவுதான்.
ஏய்
அண்ணே,
ஆமா,
நோ ஆய் பாய் எல்லாம் இல்லை.
அண்ணே இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு லாக்கியே இல்ல.
இருக்கிறவனுக்கு ஒரு ஆளு, இல்லாதவனுக்கு எல்லாம் ஆளு.
எனக்கு எல்லாமே ஆளுதான்.
என் பையனுக்கு பார்க்கறது எல்லாமே ஆளு.
எங்களுக்கு ஆம்பளை கூட ஆளுதான்.
அது நீ அது உன்ன மாதிரி இருக்க முடியுமா?
அப்படியா கொண்டு வந்ததுக்கு
ஹாய் பாய் சொல்றான் வேணா வந்து போட்டு கொடுக்கலாம்
வாங்க இந்தா.
ஆ
மச்சான்ட்ட.
இங்கே மூஞ்சி.
அத்தானே ஆள் தக்கவங்க சரி தான் சொல்லுவா.
மச்சானே ஏதோ சொல்லுவாங்க.
அச்சோ
நல்ல குடும்பம்.
சைட் அடிக்கிறதுக்கு இல்ல, சைட் அடிக்கிறதுக்கு லாக்கி இல்ல, கல்யாணம் பண்றதுக்கு
பல்கலைக்கழகம்.
இல்ல இப்போ அப்படிதான் இருக்கும் ஆஃப்டர் மேரேஜ்.
லாக்கி இல்ல.
அத்தை, இவெல்லாம் சைட் அடிக்க லாய்க்கு இல்லத்த.
சத்தியமா
பாட்டு பாடு மேரேஜ் என்றால் தெரிஞ்சு
ஆமா, நிரஞ்சன் ஒருத்தன் இருக்கிறான், சூப்பரா சீட் அடிப்பா. எப்படி தெரியுமா? பொண்ணு கேவலமா இருக்கிற பொண்ணு மட்டும்
நிறைஞ்ச சைட் அடிச்சு பாத்துருக்கீங்களா? ஒரு பொண்ணு இப்ப வருதுன்னு வைங்களேன், இப்படி இப்படி கிராஸ் ஆகுதுன்னா இப்படியே முகரைய பார்ப்பான்.
அங்கிருந்து வரும் பொண்ணு
பார்த்துட்டு அந்த அந்த பொண்ணுக்கு சங்கட்டமா போயிரும்.
அங்கே அப்படியே
பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா, ஏ ஐ நல்லா இருக்குமா, இல்ல நல்லா இல்லைன்னு வையேன், என்றா கன்றாவே இருக்கு அப்படிமா.
சை சை.
அந்த புள்ள சங்கட்டமாய் போயிரும்.
என் இனமாடா அவன். நான் அப்படித்தானே பண்ணுவேன். என் இனம் அவன்.
இங்க பாக்கிறது சேரதெல்லாம் வந்து எப்படி சேருது பாருங்க.
பாவம் பொண்ணு. எல்லாம் அரை லூசு, கால் லூசு, முழு லூசு, முக்கால் லூசு.
அவன் கூட போனதுக்கு
எல்லா லூசும் சேர்ந்து பெரிய பைத்தியக்காரச்சி வீட்டுல உட்காந்துட்டு இருக்குது.
நீங்க இருக்கிறப்ப நான் அந்த பதவியை வாங்க முடியுமா?
இப்ப யாரு ஓடுதப்பா? அப்பா யாரப்பா இது? யார் ஓடுப்பா இது?
ஏ அங்கிளே, ஏய் எதுக்குடி அப்படி பாக்குற?
டேய், கொம்பு சொல்லி ரஞ்சித் அலம்புறதுண்டா.
அவன் 10 பைசா
டான்ஸ் ஆடலாம்.
ஒரு மணி நேரமா பாக்குறா. சைட் அடிக்கிற பிள்ளைங்க கூட 10 நிமிஷம் தான் பார்க்கும். சைட் அடிக்கிற பிள்ளைங்க கூட 10 நிமிஷம் தான் என் பையனை பார்க்குங்க.
கை கூட டான்ஸ் ஆடலாம்.
என்ன மை வச்சுட்டான். ஏய் வசியம் பண்ணிட்டேன் பிள்ளைய.
ஆமா, பொச்ச வைக்கிறாங்க.
உன்னோட தான் சொல்லக்கிளி உன்னோட தான்.
ஆமா இல்லக்கா, இது நாள் வரைக்கும் முக்கிய அப்படி பார்க்கவே மாட்டேன். இன்னைக்கு வச்ச
ஐயா அன்னைக்கு தமிழ் இருந்தபோது சொல்லியா மாமா வளர்ப்பு சரியில்லை மாமா, உன் பிள்ளை இப்படி பார்க்குறா மாமா, 5 மாசத்துலயே உன் பிள்ளை பார்த்தவ.
அன்னைக்கு அப்படிதான் வரதே எனக்கு ஆடி கொண்டு. அம்மா டெய்லி வந்தா கூட ஏதோ சொல்லாம பாக்குறேன். நான் வரதே ஆடி கொண்டு அம்மாச்சி கொண்டு ஏன்டா
அத்தை, எவ்வளவு இது?
இல்லை கூட
இது தாத்தா வாங்கிட்டு வந்தாரு.
துப்பிட்டான்.
அந்த துணியை கழட்டிட்டு கூட,
100 ரூபா.
100 ரூபாயா?
50 ரூபா தான்.
100 ரூபா.
ஆ சரி சரி, இந்தா
நூறுவா
இந்த கம்பித்தை எடுத்து வைக்கலான்னு இது பத்திரமா வச்சு
இந்தா புடி.
கழட்டு துணியை கழட்டு, நான் அவகிட்ட கொடுத்து கழட்டு, நான்
கம்பி எல்லாம் எடுத்து பிரிச்சு.
இல்ல, பெட்ரோல்
வேலையா இருக்கேன்.
நானே கழட்டிக்குவேன், உன் வேலை இந்தா.
அடிச்சா இந்த மாதிரி பொம்மை கிடைக்குமா?
ஐயோ
இந்த மாதிரி கிடைக்கும்.
ஏய் எனக்கு வேற அன்னைக்கு பார்த்தனா
ஏறா ஏறா டேய் இருடா, ஏ இருடா, டான்ஸ்
எவ்வளோ
பஞ்சு
ஆடிட்டு
சோறு என்ன பிள்ளை நாலே வயதாக ஊட்டினா
மிட்டாய் பலூன் எல்லாம் பார்த்தோன்னே
கொம்பு ரெட் கலர் கொம்பு
போதுமா?
நான் எங்க அம்மாட்ட போய் கேக்குறேக்கா வரப்ப எங்க அம்மா திட்டுது என்னைய,
இருக்கும்ல, அது வாங்கணும்னு ஆசையா இருந்துச்சு. காசு இல்ல,
அனைத்து
உன் பிள்ளை கேட்டுக்கிறா நீ கேக்குறியான்னு.
சின்ன பையனா நீ?
ஓ ஏய் சாமி எங்கடா?
இல்ல யாரு குழந்தைன்னே தெரிய மாட்டேங்குது.
அது பலூன் அடிச்சீங்களா வேற ஏதாவது நினைச்சீங்களா?
முருகா முருகா,
சாமி கும்பிடு, சாமி கும்பிட்றா பாப்பா.
கழட்டு சாமி, பல்லு வந்துருச்சு, ரெண்டு பல்லு வேறு.
பல்லு வேறு வந்துருச்சு.
சரி யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க.
எங்க கை சாமி கும்பிடு பாப்பா.
இதெல்லாம் கூட கொடுத்துருந்தா
தங்கா இந்த குடி.
அவன் நான் வேலையா இருக்காங்க கூட பெரியமாட்ட கூட
அப்புறம் என்னத்துக்கு கேட்டேன்?
இப்பதான்டா சொன்னேன்.
பையன் மவங்கிட்ட கூடன்னே
துணி கழட்டி.
ஐயோ மாமா இருக்கான், பப்பி
பைத்தியம்.
அவன் கத்து கத்துன்னு கத்துவான்.
சேமா இருக்க கூடாது. வா நம்ம ட்ரெஸ் போட்டுக்கலாம்,
இந்தா
ஆமா ஆமா.
மாமா கிண்டல் பண்ணுவாங்க.
இந்தா இங்கே ஒரு துணி இருக்கும் பாரு, அதை போட்டு விடு சாமி.
என் பிள்ளை நாங்க கவுன் போட்டுக்குவோம். என் பிள்ளை துணி எடுங்க, என் பிள்ளை துணி எடுங்க.
இவ துணி போடுறதுக்குள்ள இருக்கிற துணியெல்லாம் கழட்டிடுவாளாட்டிருக்குதே.
சாரி.
இந்தா
ஏய்
இரு சாமி, துணி போட்டுக்கலாம் கொஞ்சம்.
நாங்க மாமா பாத்துருவோம், மாமா கிண்டல் பண்ணுவாங்க நம்மளைய
ஆனா இரிட்டேட்டடா இருக்கும்னு தெரிஞ்சும் இரிட்டேட் பண்றது உங்க பையனோட வேலையே.
கண்டிப்பா.
டான்ஸ்
அது
ஆனா நீங்க திரும்ப திரும்ப அவன் தான் செல்லம் மயிறு மண்ணாங்கட்டி அப்படிங்கிறீங்க.
டேய்
பிடிக்குதே, அதான் பிடிக்குது.
ஆயாங்களுக்கே பிடிக்குது, அத்தைக்காரிங்களுக்கே பிடிக்குது, அத்தை பத்த மவளுங்க அவளுக்கு பிடிக்காமலா இருக்கும்.
அத்தைங்களுக்கெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லலையே.
சாமி வா, உன்னோட வண்டியில் உட்காந்து வா.
நல்ல பையன்தான், குறும்பு பண்றத பிடிக்கிறது இல்ல.
இப்பதானே சொன்ன ஒருத்தி பிடிக்குதே.
நல்ல பையன்தான், பிடிக்குதுன்னா, ஆனா குறும்பு பண்றது லும்பு
இந்தா பாப்பா பாப்பா இரு
ஏய், இவன் என்ன இதை கெட்ட
பண்றத பிடிக்கல.
உட்கார வை.
யாரு?
டேய் வாடா, டேய் ராமசாமி.
அப்படின்னு இந்த சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன்.
சொல்றா.
யாருக்கு தெரியும்?
உட்காரு ராமசாமி.
சிரிச்சாலே தெரிஞ்சு போயிடும்.
சொல்றா.
மண்டவாளெல்லாம் தண்டவாளத்துல ஏறி இருக்கா போல இருக்கு.
அன்னைக்கு அவன்
யார் இவனா?
இங்கெல்லாம் ஓப்பன்.
ஆ, வாயா, பையன் குடிப்பான்.
இது என் கண்ணு முன்னாடி இவன் குடிச்சது இல்ல.
என் பையன் குடிப்பான்.
தெரியாது அதனால.
கஞ்சா அடிப்பான், அபின் அடிப்பான்.
என்ன அர்த்தம்? ஆமா.
இல்ல இல்ல, இந்த விஷயத்துல போய் சொல்ல மாட்டான்.
இல்லையே, என் பையன் குடிப்பான், கஞ்சா அடிப்பான், சிகரெட்டு. ஏன்னா உன் சிகரெட் வேணுமா? ஏன்னா அபின் வேணுமா? ஊசி போட்டுக்கிறியா?
இதெல்லாம் அம்மாவா
வேணாமா? போடா. ஆ, வேற என்ன? எல்லா பழக்கமும் இருக்குது என் பையனுக்கு. ஆ.
ப்ரோ. நரம்புல.
ஜில் ப்ரோ.
நம்மள தான்
எங்க பாருங்க, சில் ப்ரோ.
ஜில் டீ வாங்கிட்டு வா சாமி.
சில் ப்ரோ.
டே முகி, எல்லா கெட்ட பழக்கம் இருக்குது தானே?
ஆ, இருக்கு.
ஆ.
ஏய், அவ வீடியோ எடுத்துட்டே கேட்டுருக்குறாடா.
எடுத்துட்டு போறாங்க.
ஏ லைஃப், அவன் லைஃப் அவன் வாழ்றான்டியா. அவன் கெட்டு போறதும் நல்லா இருக்கிறதும் அவன் கையில தான் இருக்கு.
ஏய், இவங்க எந்த பாலிசியில தெரியுமா போயிட்டு இருக்காங்க? களவும் கற்று மற.
களவும் கற்று மறைங்கிறத விட நீ இப்படிதான் வாழணும்னு என் பையன்கிட்ட நான் சொல்லி கொடுக்க கூடாது. வாழு, நல்லா வாழு.
உனக்கு அவங்க பையன்.
நான் வந்து அவனை பண்ணாதா பண்ணாதேன்னு சொல்றதுனால அவன் பண்ணாம இருக்க போறானா? ஏன் பாப்பா? இல்லை, ஒண்ணுமே இல்லை. உங்க மாமியாவும் பாட்டியும் தமிழை இத்தனை தடவை சொல்றாங்களே, கேட்குறானா?
கேக்குற.
என் பையனை நான் பண்ணுடான்னு சொல்றேன், பண்றானா?
யாருக்கு தெரியுங்கிற நான் இப்ப அதைத்தானே நான் கேட்டுட்டு ஐயோ.
சரி. அவன் உதட்ட கிழிச்சாயும் இங்க வந்ததுக்கு இதுதான் எனக்கு தண்டனையா.
இல்ல, மூக்கு எப்படி அமுத்துனா அது ஒரு மாதிரி வலிக்குது, இப்படின்னு இடிச்சா அது ஒரு மாதிரி வலிக்குது.
எனக்கு.